அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. tamilmedium students YouTube சேனலுங்கிறது டிஆர்பி போர்டில் எந்த ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதை பற்றி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய செய்திகள் வந்து நான் அப்லோடு பண்ணக்கூடிய ஒரு சேனல் தான் நம்மளுடைய சேனல். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எப்படி படிக்கணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்த ஜட்ஜ்மெண்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு டிஸ்பிளே பார்த்தாவே தெரியும். 210 ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் வந்து பணி நியமனம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சுருக்கமாக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த 210 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 எக்ஸாம் வந்து தேர்வு எழுதி அவங்களுடைய சான்றுகள்லாம் சரிபார்க்கப்பட்டு பணி நியமனத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஆசிரியர்கள் தான் கடந்த 10 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இதை தான் வந்து இந்த விஷயத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடிவடைந்து 10 ஆண்டுகளாக காத்திருக்கும் 410 ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுதான் வந்து நேற்று வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் நியூஸ். ஓகேங்களா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இந்த டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கம்பல்சரி கொண்டு வந்தாங்க கேட்டிங்கன்னா, கடந்த 2010ஆம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு தான் மத்திய அரசு கொண்டு வந்த கல்வி உரிமை சட்டத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது கட்டாயமாக்கப்பட்டது. 2010ல் மத்திய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கம்பல்சரி பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் உதவி பெறும் ஸ்கூலில் வந்து நம்ம ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தையே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து 2010ல் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து செகண்ட் பேராகிராஃபில் வந்து கொடுத்துருப்பாங்க ஃபுல்லாகவே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஃபைல் பண்ணுவீங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலையில் 2014 முதல் 2017 வரை ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தகுதி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்து பணி நியமனத்துக்காக ஆசிரியர்கள் காத்திருந்தனர். ஸோ ஆக்சுவலாக 2010ல் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் தமிழ்நாட்டில் வந்து 2012ல் தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து அந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமா 2014லேருந்து 2017 வரைக்கும், ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே எத்தனை தடவை எக்ஸாம் வச்சாங்களோ அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிங்க அத்தனை பேருமே வந்து அவங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. ப்ளஸ் வந்து பணி நியமனம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி இன்னைக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த நிலை ஆசிரியர் நியமனத்துக்கு ஏற்கனவே பின்பற்றி வந்த நடைமுறையை மாற்றி போட்டித் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு மூலம் ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என 2018ஆம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஸோ ஆக்சுவலாக இருந்த நடைமுறையிலேருந்து அது வந்து கரெக்டாக இருக்காது, இனிமேல் வரக்கூடிய இதில் வந்து போட்டித் தேர்வு நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி 2018 தான் நமக்கு வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரசாணை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதன் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்கன்னா 2023லேருந்து நமக்கு TET paper 1 paper 2 compulsory pass பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணிங்க மட்டும்தான் அந்த தகுதி தேர்வில் வந்து எக்ஸாம் வந்து எழுத முடியும். இது நல்லாவே தெரியும். ஆனால் இந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டித் தேர்வானது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2013க்கு அப்புறமா, அதாவது மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா 2017 இருக்கு இல்லையா, அங்கே 2017. ஸோ இந்த ஆண்டில் வந்து எக்ஸாம் எழுதுனவங்க 2017க்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கெல்லாம் இந்த போட்டித் தேர்வு வந்து பொருந்தாது. ஏற்கனவே இருந்த நடைமுறையை பின்பற்றி தான் நீங்கள் வந்து போஸ்டிங் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுதான் ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. 2014ஆம் ஆண்டு பாதியில் கைவிடப்பட்ட ஆசிரியர் தேர்வு நடைமுறை மீண்டும் தொடர்ந்து தகுதி மற்றும் இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி மனுதாரர்களுக்கு 410 பேருக்கும் விரைந்து பணி நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் போட்டித் தேர்வு நடத்துவதாக 2018ஆம் ஆண்டு எடுத்த முடிவை எதிர்வரும் காலத்தில் மட்டுமே அமுல்படுத்தியிருக்க வேண்டும், அதற்கு முந்தைய காலத்துக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கோம். இதுதான் வந்து நேற்று வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வச்சுங்களேன். ஸோ இதை மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சிக்க நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயம் மறக்காமல் பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.